ஆடுதுறை சைத்தன்ய சிவம் சுவாமிகள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கிறார். சைத்தன்ய சிவம் சுவாமிகள் பரிபூரணம் அடைந்த தகவல் அவருக்கு கிடைத்தது. தகவல் அறிந்து மீளா துயரம் அடைகிறார். தனக்கும் தன் தந்தைக்கும் குருவாக விளங்கிய மகானை இறுதியாக ஒருமுறை பார்க்க வேண்டி அரசிடம் பல கோரிக்கைகள் வைக்கிறார். ஆனால் அரசோ எந்த கோரிக்கையையும் ஏற்கவில்லை. கடைசி வரை அவரால் சுவாமிகளை பார்க்க முடியவில்லை. சிறையில் இருந்து விடுதலை அடைந்ததும் நேராக தனது காரில் ஏறி சுவாமிகளின் சமாதிக்கு சென்று வணங்கி ஒரு சில நாட்கள் அங்கு தங்கி மனதார பூஜைகள் செய்து வழிபட்டார். தேவர் திருமகனார் அவர்கள் பெரிதும் போற்றி வணங்கிய சைத்தன்ய சிவம் சுவாமிகள் யார்? எங்கு இருக்கிறது அவரது சமாதி? போன்ற பல கேள்விகளுக்கு பதில்களை பார்ப்போம். சுவாமிகளின் சிறு வயது தகவல்கள் ஒரு சில மட்டுமே அறிய முடிகிறது. சுவாமிகள் காசியில் அந்தணர் மரபில் தோன்றியவர் என்றும், சிறு வயதிலேயே ஞான குழந்தையாக விளங்கினார் என்றும், சுவாமிகளின் சிறிய தந்தையே குருவாக இருந்து சுவாமிகளுக்கு 4 வயது இருக்கும் பொழுதே தீட்சை கொடுக்கப்பட்டு சந்நியாசம் மேற்கொண்டார் என தெரிகிறது. குருவாக இருந்த சிறிய தந்தை மறைய சுவாமிகள் காசியில் இருந்து கிளம்பி தெற்கு நோக்கி கால் போன போக்கில் செல்லத் தொடங்கினார். பல வருடங்கள் உருண்டோடியது. பல திருத்தலங்கள் வழியாக கடைசியில் ராமேஸ்வரம் வந்து சேர்ந்தார்கள். அங்கு சில காலம் தங்கியிருந்தார். அப்பொழுது அப்பகுதியில் பெரும் செல்வாக்குடன் விளங்கிய பசும்பொன் உக்கிர பாண்டித்தேவர் அவர்கள் பால சந்நியாசியாக திகழும் சுவாமிகளை சந்தித்து வணங்கி நின்றார். தேவர் அவர்கள் தனக்கு மகப்பேறு இல்லாத குறையை சொல்லி வருந்தினார். தேவரை உற்று நோக்கிய சுவாமிகள், உமக்கு ஒரு பெரிய மகானே மகனாக பிறக்கப் போகிறான் என்று ஆறுதல் கூறி ஆசீர்வதித்தார். தேவரின் வேண்டுதலை ஏற்று சில காலம் அவருடன் தங்கியிருந்தார்கள். சுவாமிகளின் கூற்றுப்படி இறைவன் அருளால் தேவரின் துணைவியார் மகப்பேறு எய்தினார்கள். சிறிது காலம் தங்கியிருந்த சுவாமிகள் அங்கிருந்து புறப்பட்டு பல திருத்தலங்களில் சுற்றித் திரிந்தார்கள். சுவாமிகள் திருவிடைமருதூரில் தங்கியிருந்த சமயத்தில் அங்கு ஆடுதுறையைச் சேர்ந்த பெரும் செல்வந்தரும் சிவனடியாரும் ஆகிய பொன்னம்பல செட்டியார் அவர்கள் நடைப்பயணமாக மகாலிங்க சுவாமியை தரிசிக்க வந்தார். திருவிடைமருதூர் தெருக்களில் சுற்றித் திரிந்து கொண்டு இருந்த சுவாமிகளை பார்த்த செட்டியார் அவரை வணங்கி தன்னுடன் ஆடுதுறை வருமாறு விண்ணப்பம் வைத்தார். சுவாமிகளும் அவருடன் சென்று குத்தாலம் அருகில் உள்ள நல்லாதடி கிராமத்தில் செட்டியாருக்கு சொந்தமான இடத்தில் தங்கியிருந்தார். சில ஆண்டுகளுக்கு பிறகு சுவாமிகள் ஆடுதுறைக்கே வந்துவிட்டார். சுவாமிகள் பல நேரங்களில் பல மணி நேரம் காவேரி கரை ஓரங்களில் நிஷ்டையில் அமர்ந்து இருப்பதை மக்கள் பலர் பார்த்து உள்ளனர். அவரை வணங்கி நின்ற மக்களின் பிணிகள் சுவாமிகளின் அருளால் மறைந்து போய் உள்ளன.
எண்ணற்ற மக்களுக்கு நல்வழி காட்டியுள்ளார். சுவாமிகள் ஆடுதுறையில் தங்கியிருப்பதை கேள்விப்பட்ட உக்கிரபாண்டி தேவர் அவர்கள் தன் மைந்தனாகிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் அழைத்து கொண்டு ஆடுதுறை வந்து சுவாமிகளை சந்தித்து அவரிடம் ஆசீர்வாதம் பெறச் செய்தார். குருநாதரை நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் வந்து வணங்கி செல்ல கட்டளையும் விட்டார். அவ்வாறே முத்துராமலிங்க தேவர் அவர்களும் அவ்வப்பொழுது சுவாமிகளை வந்து சந்தித்து அவருடன் தங்கிச் செல்வார். ஒருமுறை சுவாமிகளுக்கு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ராஜபாளையம் நாய்க்குட்டி ஒன்றை வாங்கி தந்தார். சுவாமிகள் எங்கு சென்றாலும் அவருடன் கூடவே அந்த நாயும் செல்லும். சுவாமிகள் சில சமயங்களில் பல மைல்கள் நடைப்பயணமாக செல்லும் பொழுதும் கூட அவரை விட்டு விலகாமல் அவருடனேயே இருந்தது. முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சுவாமிகளை தனது ஜீப்பில் அழைத்து கொண்டு மதுரை, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய திருத்தலங்களுக்கு சென்றிருக்கிறார். இப்படி சுமார் 45 ஆண்டுகள் ஆடுதுறையில் இருந்த சுவாமிகள் 1958வது வருடம் ஆவணி மாதம் 7ஆம் நாள் தனது திருமேனியை துறந்தார்கள். சுவாமிகள் முன்பே கூறியபடி காவேரி கரை ஓரம் சுவாமிகளுக்கு சமாதி எழுப்பப்பட்டு சமாதி மேல் விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆடுதுறையில் இருந்து சூரியனார் கோவில் செல்லும் வழியில் அரை மைல் தொலைவில் காவிரி ஆற்றின் மேல் ஒரு மேம்பாலம் உள்ளது. அதற்கு முன்பாகவே இடப்பக்கமுள்ள அம்மன் கோவிலின் பின்புறமுள்ள தோப்பில் ஸ்ரீ சைத்தன்ய விநாயகர் கோவில் உள்ளது. விநாயகர் சிலைக்கு அடியில் ஸ்ரீ சைத்தன்ய சுவாமிகளின் ஜீவ சமாதி இன்றளவும் துடிப்புடன் இருந்து வருகின்றது. ஆன்மீக அடியார்கள் அனைவரும் சென்று வழிபட வேண்டிய மகான் இவர்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.